மாதா பிதா ஆசிரியர் குரு மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன ஒரு முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான ஒரு ஆர்டரை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பள்ளி கல்லூரி விடுமுறையில் நீங்கள்லாம் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் விடுமுறை என்று திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட அஃபிஷியல் ப்ரொசீடிங் தான் இது. ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா பங்குனி உத்திர திருநாள் பங்குனி 28, அதாவது வர ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளதை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் அரசு பொதுத் தேர்வுகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அனைத்து மாநில அரசு அலுவலகங்களுக்கு நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சுகுமார் IAS அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி மேற்குறிப்பிட்டுள்ள நாளில் அரசு பொதுத் தேர்வுகள் ஏதும் இருப்பின் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நடைபெறும். பள்ளிகள் மற்றும் பொதுத் தேர்வு தொடர்பாக பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு இந்த உள்ளூர் விடுமுறை பொருந்தாது எனவும் 11/4/2025 உள்ளூர் விடுமுறை நாளன்று நடத்தப்படும் அரசு பொதுத் தேர்வு அனைத்து எவ்வித இடையூறுமின்றி நடைபெறும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி விடுமுறையானது செலவினை முறிவுச் சட்டம் 1881 அறிவிக்கப்படவில்லை என்பதால் வங்கிகளுக்கு விடுமுறை பொருந்தாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள உள்ளூர் விடுமுறை ஈடு செய்யும் வகையில் வர ஏப்ரல் 20ஆம் தேதி நாலாவது சனிக்கிழமை அன்று பள்ளி கல்லூரிகளுக்கு வேலை நாளாக இருக்கும். அதே சமயம் கோடை விடுமுறையில் உள்ள கல்வி நிறுவன மாணவ மாணவிகளுக்கு இவ்வேலை நாள் பொருந்தாது. ஸோ இப்போ கோடை விடுமுறையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த விடுமுறை வந்து பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. மறக்காத மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதான் அப்டேட்டு. நன்றி.